எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
மாற்றமா ஏமாற்றமா? தின தவக்கால சிந்தனைக்கு லூர்து தொலைக்காட்சி வழியாக மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்களை வரவேற்கிறோம். இந்த ஏழாவது நாள் சிந்தனையில கடவுள் நம்மை புனிதர்களாய் மாற வாழ அழைத்திருக்கிறார். புனித ஜீன் ஜுகான் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, I will be a saint at any cost. எப்படி ஆகிலும் நான் புனிதையாக மாற வேண்டும். வைராக்கியமா வாழ்ந்தாங்க. சமீபத்தில் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார்கள். ரொம்ப அழகா ஒரு சின்ன செய்தி படித்தேன். The tree asked the storm, why do you shake me? Tree replied, because only when tested you learn how deep you are rooted truly. மரம் கேட்குது காற்றை பார்த்து, ஏன் என்ன இவ்வளவு அழகளிக்கிற அப்படின்னு கேட்குறப்ப அந்த புயல் காற்று சொல்லுது, நீ எவ்வளவு ஆழமாய் வேரூன்றி இருக்கிறாய் என்பதை உணர்த்துவதற்காகத்தான். மேலாப்புல இருந்தானே அடிக்கிற காற்று தூக்கி எறிஞ்சிரும், நீ இருக்கிற இடம் தெரியாம தடம் தெரியாம போயிடுவ. ஆனா உன்னுடைய வேர் ஆழமாய் வேரூன்றி இருக்கும்போது நிச்சயமாக நிச்சயமாக அந்த காற்று ஒன்றும் செய்ய முடியாது. சமீபத்தில் ஷார்ஜா போயிருந்தப்ப பூர்ஜ் கலீஃபா அப்படிங்கிற ஒரு இடத்தை சந்தித்தேன். உலகத்தில் உயரமான கட்டிடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கட்டிடத்திற்கு மேலே நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது மாடி, நூற்றி ஐம்பத்தெட்டு மாடி இருக்கு. நூற்றி ஐம்பத்தஞ்சாவது மாடிக்கு போயிருந்தப்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ யோசிச்சு பார்த்தேன், கிட்டத்தட்ட ரெண்டரை மைல் மேலே நம்ம இருக்கிறோம், உயரத்தில் இருக்கிறோம். மேலேருந்து பார்க்குறப்ப எல்லாம் சின்னுண்டு சின்னுண்டா தெரியுது, குட்டியுண்டு குட்டியுண்டா. அப்படி நினைக்கிறப்ப யோசிச்சு பார்த்தேன், இவ்வளவு உயரம் மேலே இருக்கணும்னா இதனுடைய அஸ்திவாரம் எவ்வளவு ஆழமாக பறிக்கப்பட்டிருக்க வேண்டும், எவ்வளவு ஸ்ட்ராங்கா அதை கவனமா போட்டிருக்கணும். அந்த அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா போடப்பட்டிருந்துச்சு அப்படின்னா மேலே உயர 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 கட்டிடம் எழுப்பப்படுகிற போது ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ரொம்ப அழகா கீர்ககார்ட், சுரேன் கீர்ககார்ட் அப்படிங்கிற தியாலஜியன் சொல்றாரு, God creates out of nothing, but God does far more. என்ன அப்படின்னா, he makes saints out of sinners. அதுதான் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. கடவுள் இந்த உலகத்தை படைத்த போது ஒன்றுமில்லாமையிலிருந்து படைச்சார். ஆனா அதை விட சிறப்பு அவர் செஞ்சது என்ன அப்படின்னா, ஒண்ணுமில்லாம இருந்து உலகத்தை படைக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் ம மனிதர்களிலிருந்து புனிதர்களை உருவாக்குவது, பாவிகளிலிருந்து பரிசுத்தவான்களை உருவாக்குவது அப்படிங்கிறது பெரிய காரியம், பெரிய காரியம். ரொம்ப அழகா நமக்கு உதாரணங்கள் இருக்கிறது. ரொம்ப அழகா புனித பவுலடியாருடைய வாழ்க்கை ஒரு அருமையான எடுத்துக்காட்டு, புனித அகுஸ்தினியாருடைய வாழ்க்கை ஒரு அருமையான எடுத்துக்காட்டு, புனித மதலேன் மரியாளுடைய வாழ்க்கை ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கையை நாம் யோசித்து பார்க்கிறப்ப முடிஞ்சது அவ்வளவுதான், நீ ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஆண்டவருக்கு அவர்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தார்கள். அந்த வாய்ப்பு ஆண்டவர் அவர்களை அற்புதமான அபிஷேக கருவியாய் பயன்படுத்தினார் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. செயின்ட்ஸ் அப்படின்னா யார் அப்படின்னா, never stop trying, never stop trying to be a saint. அந்த புனித நிலையை அடைவதற்கு அவர்கள் அடையும் வரை தொடர்ந்து முயற்சி எடுத்தவர்கள் தான். ஆனா இனி வர்ற ஏழு நாட்களை நம்ம சிந்திக்க போறோம். இந்த புனித நிலையை நாம் அடைவதற்கு உலக பிரகாரமாய் ஏழு தலையான பாவங்கள் தடையாய் இருக்கிறது. இந்த ஏழு பாவங்கள் நீங்களும் நானும் புனிதத்தில் வளருவதற்கு ஒரு பெரிய தடையாய் இருக்கிறது.
வேதாகமம் ரொம்ப அழகா சொல்லுது. ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு அஞ்சு, நீங்கள் நம்பிக்கையில் நிலைத்திருக்கிறீர்களா என உங்களையே சோதித்து பாருங்கள், உங்கள் நடத்தையை சீர்தூக்கி பாருங்கள். கிறிஸ்து உங்களுள் செயலாற்றுகிறார் என்பதை உணராமலாய் இருக்கிறீர்கள். நீர் சீர்தூக்கி பார்த்தால் இதை உணர்வீர்கள். எந்த அளவு பரிசுத்தத்துல வளர்ந்திருக்கிறோம், புனிதத்துல வளர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறத சோதிச்சு பார்க்க பவுலை போல, அகுஸ்தினாரை போல, புனித மதலேன் மரியாளை போல உங்களையும் என்னையும் கடவுள் பயன்படுத்த விரும்புகிறார். ப்ரொவைடட் நம்ம அவர் கரங்களில் முழுவதுமாய் அர்ப்பணிக்கிற போது. ரொம்ப அழகா ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு இருபது சொல்லுது, எனவே நாங்கள் கிறிஸ்துவின் தூதுவர்களாய் இருக்கிறோம், கடவுள் எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார், ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் உங்களை மன்றாடுகிறேன்னு சொல்றாரு. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு, கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது புதிதாக படைக்கப்பட்டவராய் இருக்கிறார், பழையன கழிந்து புதியன புகுந்தது அன்றோன்னு சொல்லி சொல்றார். புனிதத்துல வாழ வளர ஆண்டவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். பரிசுத்தத்தில் நாங்கள் தொடர்ந்து வாழ்வதற்குரிய வளர்வதற்குரிய அருளை ஆசிரை தருகிற அன்பு தெய்வமே, உம் சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஏற்று தூயோராய் உம்மை போல வாழ மாற இந்த காலம் பயன்படுத்தட்டும். ஆழமாய் வேரோட்டமாய் மாற்றி ஆசிர்வதியும். மாற்றத்தை கண்டு ஏமாற்றம் அடையாதபடி உம் பரிசுத்த சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஜெபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.